வணக்கம் நண்பர்களே, நான் தான் லவ்லி ஃபேன்சி ஜலாலுதீன், திருச்சியிலிருந்து. ஒரு நல்ல நம்பராக வாங்கணும். ஏன்னா காலம் முழுவதும் வச்சுருக்கக்கூடிய நம்பர். அப்போ அது ஃபேன்சியாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு சிலர் இந்த கூட்டுத்தொகையெல்லாம் பார்ப்பாங்க. கூட்டுத்தொகை 4, 3, 7 அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்ப்பாங்க. அப்போ கூட்டுத்தொகையும் உங்களுக்கு செட் ஆகணும், நம்பரும் ஃபேன்சியாக இருக்கணும். ஏன்னா பசங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் வாங்கி கொடுக்குற நம்பர் அவங்க ஆயுள் முழுவதும் அதை தான் பயன்படுத்த போகிறாங்க. ஏன்னா காருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வாங்குவாங்க 50,000 1 லட்சம்னு கட்டி, ஆனால் 5 வருஷம் 10 வருஷம் அந்த காரே விற்றுருவாங்க. ஆனால் சிம் கார்டு அப்படி கிடையாது. ஒன்ஸ் வாங்குறது நம்ம ஆயுள் முழுவதும் அதை வச்சு பயன்படுத்தலாம். ஏன்னா ஆதார் கொடுத்துருவோம், பேங்க், ரேஷன் கார்டு இப்படி எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்குறதுனால அந்த நம்பர் நமக்கு பர்மனெண்ட்டான நம்பர். அந்த பர்மனெண்ட்டான நம்பர் நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபேன்சியாகவும், கூட்டுத்தொகை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும், கூட்டுத்தொகையில் நம்பிக்கை உள்ளவருக்கு கூட்டுத்தொகைக்கு பிடிச்ச மாதிரியும் ஆயிரக்கணக்கான நம்பர் ஒரே இடத்துல பார்த்து வாங்கணும் அப்படின்னா லவ்லி ஃபேன்சி டேப் காம்ப்ளெக்ஸ் ஒத்தக்கடை, சென்னை மொபைலுக்கு கீழங்க, திருச்சியில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் வெளியூர் நண்பர்கள் உங்களுக்கு சிம் கார்டில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது கேட்கணும் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. நான் உங்களுக்கு வித்தின் 1 ஹவரில் உங்களுக்கு நான் பதில் கொடுத்துருவேன். அதனால் சிம் கார்டு வாங்குறதுக்கு லவ்லி ஃபேன்சிக்கு வாங்க. நன்றி.